அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பாவங்கள் செய்து சாபத்தை வாங்காதே. உத்தமனாக இருந்து ஊர் மெச்ச வாழ்ந்தாலும், உத்தமனாக இருந்து ஊர் மெச்ச வாழ்ந்தாலும், வித்தகனாயிருந்து விபுலத்தில் உயர்ந்தாலும், உத்தமனாக இருந்து ஊர் மெச்ச வாழ்ந்தாலும், வித்தகனாயிருந்து விபுலத்தில் உயர்ந்தாலும், புத்தனைப் போல் வாழ புவி மண்ணில் முடியாது. புத்தனைப் போல் வாழ புவி மண்ணில் முடியாது. நித்தமுமே சங்கடங்கள் வாராமலும் இருக்காது. புத்தனைப் போல் வாழ புவி மண்ணில் முடியாது. நித்தமுமே சங்கடங்கள் வாராமலும் இருக்காது. அத்தனையும் நெஞ்சத்தில் ஆழ்மனதில் புதைத்தபடி, அத்தனையும் நெஞ்சத்தில் ஆழ்மனதில் புதைத்தபடி, அதற்கேற்ப வாழ்க்கையினை அமைத்து நாம் வாழ்ந்தாலே, அத்தனையும் நெஞ்சத்தில் ஆழ்மனதில் புதைத்தபடி, அதற்கேற்ப வாழ்க்கையினை அமைத்து நாம் வாழ்ந்தாலே, அன்றாட வாழ்க்கை நன்றாக இனித்திருக்கும். அன்றாட வாழ்க்கை நன்றாக இனித்திருக்கும். அகிலத்தில் வாழ்வதற்கும் அனைவருக்கும் பிடித்திருக்கும். அன்றாட வாழ்க்கை நன்றாக இனித்திருக்கும். அகிலத்தில் வாழ்வதற்கும் அனைவருக்கும் பிடித்திருக்கும். உத்தமனாய் வாழ்ந்து சத்தியத்தை கடைபிடித்து, உத்தமனாய் வாழ்ந்து சத்தியத்தை கடைபிடித்து, உதவி செய்யும் எண்ணமுடன் ஊருக்கு உதவி செய்து, உத்தமனாய் வாழ்ந்து சத்தியத்தை கடைபிடித்து, உதவி செய்யும் எண்ணமுடன் ஊருக்கு உதவி செய்து, நல்ல பல காரியத்தை நாளும் செய்தபடி, நல்ல பல காரியத்தை நாளும் செய்தபடி, நல்லெஞ்ச நாயகனாய் நாளும் வாழ்ந்தாலே, நல்லெஞ்ச நாயகனாய் நாளும் வாழ்ந்தாலே, புண்ணியவான் இவன் என்று பூரித்து மகிழ்ந்திடுவர். புண்ணியவான் இவன் என்று பூரித்து மகிழ்ந்திடுவர். புவி மண்ணில் வாழ்கின்ற எல்லாரும் நல்லாரும். நல்ல பல காரியத்தை நாளும் செய்தபடி, நல்லெஞ்ச நாயகனாய் நாளும் வாழ்ந்தாலே, புண்ணியவான் இவன் என்று பூரித்து மகிழ்ந்திடுவர். புவி மண்ணில் வாழ்கின்ற எல்லாரும் நல்லாரும். புண்ணியம் சேர்த்து பூரிக்காது போனாலும், புண்ணியம் சேர்த்து பூரிக்காது போனாலும், கண்ணியம் தவறி கொடுமைகள் செய்யாமல், கண்ணியம் தவறி கொடுமைகள் செய்யாமல், அநியாயம் செய்து அன்றாடம் வாழாமல், அநியாயம் செய்து அன்றாடம் வாழாமல், பாவங்கள் செய்து சாபங்கள் வாங்க வேண்டாம்.
புண்ணியம் சேர்த்து பூரிக்காது போனாலும் கண்ணியம் தவறி கொடுமைகள் செய்யாமல் அநியாயம் செய்து அன்றாடம் வாழாமல் பாவங்கள் செய்து சாபங்கள் வாங்க வேண்டாம். நல்லவன் என்ற பெயர் இல்லாது போனாலும், நல்லவன் என்ற பெயர் இல்லாது போனாலும் கெட்டவன் என்ற பெயர் வாங்காது வாழலாமே. நல்லவன் என்ற பெயர் இல்லாது போனாலும் கெட்டவன் என்ற பெயர் இல்லாது வாழலாமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.